உமக்கு இங்கு என்ன வேலை? இந்த கேள்வியை கேட்டது பேய். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கின்றது. தற்காலத்தில் சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லோருக்குமே பயம் என்ற நோய் தொற்றியுள்ளது. பயத்திற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் தற்காலத்தில் நாம் எடுத்துக்கொள்ளும் மிக முக்கியமான காரணம் பேய் பயம். பேய் பல இடங்களில் இருக்கிறதாக கற்பனை செய்து கொள்கிறோம். அதில் மிக முக்கியமான இடங்கள் இருட்டு, இடுகாடு, தனிமையான வீடு போன்றவை. இப்படி நாம் பயப்படுவதால் அதையே குழந்தைகளுக்கும் சொல்லித் தருகிறோம். குழந்தைகளும் கேட்கிறார்கள். சமூக ஊடகங்களும் பார்த்து இதையே கற்றுக்கொள்கிறார்கள். இப்படி கற்றுக்கொள்வதால் இருட்டு, இடுகாடு, தனிமையான வீடு போன்றவற்றில் பேய் உள்ளதாக பயந்து கொண்டு அதன் மீது விசுவாசத்தை தானாகவே அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். இப்பொழுது பேய் பார்க்கும், ஓ, இவர்களுக்கு என் மீது பயம் அதிகம், விசுவாசம் அதிகமாகிவிட்டது, ஆகவே இங்குதான் எனக்கு வேலை என்று சொல்லிக்கொண்டு நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிரந்தரமாக குடியிருக்க வந்துவிடும். ஆனால் பாருங்கள், இன்றைய நற்செய்தியில் பேயே ஒருவரை பார்த்து பயப்படுகிறது. அவர் யார் தெரியுமா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். இப்படி நாம் வாழ்க்கையில் செய்து பார்ப்போம். கடவுளது கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கு பயந்து நடந்தால் நமக்கு அவர் மீது விசுவாசம் அதிகரிக்கும். அவர் மீது பயமும் விசுவாசமும் இருந்தால் கடவுள் என்ன சொல்வார்? ஓ, இந்த குழந்தை, இந்த பெரியோர் என் மீது பயமும் விசுவாசம் கொண்டுள்ளார்கள், ஆகவே இங்குதான் எனக்கு வேலை என்று கடவுள் நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியிருப்பார் அல்லவா? அப்படி கடவுள் வந்து குடியிருந்து விட்டால் எந்த இருட்டானாலும் இடுகாடானாலும் தனிமையான இடமானாலும் நாம் பேய் ஒருவேளை வந்து நின்றால் கூட பேயை பார்த்து சொல்லலாம், ஏ பேயே, உனக்கு இங்கு என்ன வேலை?